தூத்துக்குடி துறைமுகத்தின் சுங்கத்துறை உதவி ஆணையர் அமித்குமாரின் அந்த கடிதம் ஒட்டுமொத்த தாது மணல் திருட்டின் மூலத்தை அம்பலப்படுத்தியிருக்கிறது. கார்னட் மணல் ஏற்றுமதிக்காக மாவட்ட ஆட்சியரின் பெயரிலேயே போலியான நற்சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணமான அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கிறது என்கின்றனர் ஆட்சியர் அலுவலக அதிகாரிகள். திருநெல்வேலி மாவட்டம் திசையன் விளையைச் சேர்ந்தவர் VAIGUNDARAJAN. இவரது VV MINERALS நிறுவனம் கடந்த 25 ஆண்டுகளாக தூத்துக்குடி கரையோரத்தில் தாது மணலை பிரித்தெடுத்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகிறது. கார்னட், இலுமனைட் போன்ற தாதுக்களின் மூலம் மிக பெரும் வருவாயை ஈட்டி வருகிறது. இந்தியாவிலேயே 15 கிலோமீட்டர் கடற்கரையை மையமாக கொண்டு இயங்கி வரும் VV MINERALS நிறுவனம் கடற்கரையிலிருந்து கார்னட், இல்மனைட், ருடைல் மற்றும் ஜிர்கான் போன்ற கனிமப் பொருட்களை சட்டத்துக்கு விரோதமாக அதிக அளவில் ஏற்றுமதி செய்வதாகவும் சமூக ஆர்வலர்கள் குற்றம் சுமத்தி வந்தனர். அதிமுக அரசின் முதல்வராக இருந்த ஜெயலலிதாவுக்கு மிகுந்த நம்பிக்கைக்குரியவராக இருந்தவர் VAIGUNDARAJAN. 2013ஆம் ஆண்டு அவருடன் முரண்பட்டார். தாதுமணல் ஏற்றுமதியை அரசே ஏற்று நடத்தும் என தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடும் அளவுக்கு அவர் மீது கடும் கோபத்தில் இருந்தார் ஜெயலலிதா. அவரது மரணத்திற்கு பிறகு சசிகலா உறவுகளுடன் இணக்கமான உறவை கடைபிடித்து வருகிறார் VAIGUNDARAJAN. RK நகர் இடைத்தேர்தலில் போட்டியிடும் தினகரனுக்கு ஆதரவு கரமும் நீட்டியிருக்கிறார். ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்களுடன் நெருக்கத்தை காட்டினாலும் அவரது VV MINERALS நிறுவனத்தின் தாது மணல் மோசடியை தொடர்ந்து வெளிக்கொண்டு வருகின்றனர் சில அதிகாரிகள். சமீபத்திய உதாரணம், VV MINERALS நிறுவனத்திற்கு சாதகமாக கலெக்டர் பெயரிலேயே போலியான ஆவணங்களை கனிம வளத்துறை அதிகாரிகள் தயாரித்தது. இதன் பேரில் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு தூத்துக்குடி மாவட்ட கலெக்டர் ரவிக்குமாருக்கு துறைமுக சுங்கத்துறை அதிகாரிகள் கடிதம் எழுதியுள்ளனர். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலக அதிகாரி ஒருவரிடம் பேசினோம். துறைமுக பொறுப்பு கழகத்திலோ மாவட்ட நிர்வாகத்திலோ எந்த அதிகாரிகள் பதவிக்கு வந்தாலும் VVM நிறுவனத்தின் தொழிலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வார்கள். முன்பு துறைமுக கழக தலைவராக இருந்த சுப்பையா வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் அவரது குடும்பத்தினர் மீது CBI வழக்கு பதிவு செய்தது. இவர் சொத்து சேர்ப்பதற்கு VV MINERALS பங்குதாரர் VAIGUNDARAJAN மற்றும் அவரது சகோதரர் ஜெகதீசன் ஆகியோர் உதவியாக இருந்தனர் என்பதுதான் CBI தரப்பின் வாதம். அந்த அளவுக்கு துறைமுகத்தில் VV MINERALS நிறுவனம் வைத்ததுதான் சட்டமாக இருந்து வந்தது. தற்போது சில அதிகாரிகள் சட்ட விதிகளை காட்டி கெடுபிடி காட்டுவதால் அவர்களது வியாபாரத்தில் சுணக்கம் ஏற்பட்டுள்ளது என விவரித்தவர், கடந்த 13/3/2017 அன்று VV MINERALS நிறுவனம் சார்பில் துறைமுகத்தின் சுங்கத்துறை அலுவலகத்திற்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. அதில் ஜபேல் அலி துறைமுகத்திற்கு 420 மெட்ரிக் டன் அளவுள்ள கார்னைட் தாதுவை துறைமுகம் மூலம் அனுப்புவது குறித்து விவரித்துள்ளனர். இந்த கடிதத்துடன் தூத்துக்குடி கலெக்டர் வழங்கிய நற்சான்றிதழ் கடிதத்தையும் இணைத்துள்ளனர். அந்த நற்சான்றிதழில் ROC number குறிப்பிடப்பட்டு தாதுமணல் ஏற்றுமதிக்கான குத்தகை உரிமை VV MINERALS நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் 6,54,000 மெட்ரிக் டன் கார்னட் இலுமனை தாதுகளை ஏற்றுமதி செய்வதற்கான போக்குவரத்து அனுமதியை VV MINERALS நிறுவனம் பெற்றுள்ளது. இதற்காக முன்கூட்டியே 2,95,20,000 ரூபாயை ராயல்டியாக அவர்கள் செலுத்தியுள்ளனர். 75,000 மெட்ரிக் டன் கார்னைட்டையும் 2,54,000 மெட்ரிக் டன் இலுமனைட்டையும் ஏற்றுமதி செய்வதற்கான அனுமதியை அவர்கள் பெற்றுள்ளனர். இந்த அளவுள்ள தாதுக்கள் அனைத்தும் சட்டப்பூர்வமானவை என குறிப்பிடப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியரின் பெயரையும் முகவரியும் இந்த கடிதத்தில் பயன்படுத்தியுள்ளனர். இந்த கடிதத்தில் உள்ள கையெழுத்து கண்டு அதிர்ந்து போன தூத்துக்குடி சுங்கத்துறை உதவி ஆணையர் எஸ். அமித்குமார் 13/3/2017 அன்று மாவட்ட ஆட்சியருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். அதில் 11/3/2017 அன்று ஜபேல் அலி துறைமுகத்துக்கு அனுப்பப்பட இருந்த பில் எண் 4684963 என்ற எண்ணுள்ள 420 மெட்ரிக் டன் அளவுள்ள கார்னைட் குறித்து தங்கள் அலுவலகம் மூலம் கடிதம் ஒன்று வந்துள்ளது. இந்த கடிதத்தில் அலுவலக முத்திரையோ மாவட்ட ஆட்சியரின் கையொப்பமோ முறையாக இல்லை. VV MINERALS நிறுவனத்திற்கு நீங்கள் அளித்த சான்றிதழின் உண்மைத்தன்மை குறித்து கேள்வி எழுகிறது. இதன் காரணத்தை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். இப்படி ஒரு கடிதம் வந்த மறுநாளே, அதாவது 14/3/2017 அன்று மீண்டும் ஒரு கடிதம் சுங்கத்துறை உதவி ஆணையருக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அதில் VV MINERALS நிறுவனத்திற்கு தாதுக்களை அனுப்புவதற்கான போக்குவரத்து அனுமதி மற்றும் சுரங்கத்தில் இருந்து எடுப்பதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது குறித்து எங்கள் அலுவலகத்தால் வழங்கப்பட்ட நற்சான்றிதழ் கடிதம் உண்மையானது என குறிப்பிட்டுள்ளனர். இந்த கடிதத்திலும் மாவட்ட ஆட்சித் தலைவரின் முத்திரை இல்லாமல் வெறும் தாளில் தட்டச்சு செய்து அனுப்பப்பட்டுள்ளது. இந்த இரண்டு கடிதங்களும் மாவட்ட கலெக்டர் ரவிக்குமாரின் பார்வைக்கு அனுப்பி வைத்தார் அமித்குமார். இரண்டையும் பார்த்து அதிர்ந்து போன கலெக்டர், இப்படி ஒரு போலியான கடிதத்தை தயாரித்த தூத்துக்குடி கனிம வளத்துறை உதவி இயக்குநர் கிருஷ்ணமோகனை பணி இடைநீக்கம் செய்யுமாறு புவியியல் மற்றும் கனிம வளத்துறை ஆணையருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். சுங்கத்துறை உதவி ஆணையர் கண்டுபிடித்ததால் இப்படி ஒரு மோசடி ஆவணம் வெளியில் வந்தது. வெளியில் தெரியாமல் கடத்தப்பட்ட தாதுக்களின் அளவு எவ்வளவு இருக்கும் என்ற கேள்விதான் அதிகாரிகள் மத்தியில் வலம் வருகிறது. கனிம வளத்துறை அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட போகிறது என்பதை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் என்றார் விரிவாக. போலி ஆவணம் தயாரித்தது உண்மையா என்ற கேள்வியை தூத்துக்குடி மாவட்ட கலெக்டர் ரவிக்குமாரிடம் கேட்டோம். புவியியல் மற்றும் கனிம வளத்துறை ஆணையருக்கு இது குறித்து கடிதம் எழுதியிருக்கிறேன், விசாரணை நடந்து வருகிறது என்றதோடு முடித்துக் கொண்டார். VV MINERALS நிறுவனத்தின் கருத்தை அறிய அவர்களது சட்ட ஆலோசகர் ஒருவரை தொடர்பு கொண்டோம். இதை பற்றி எதுவும் தெரியவில்லை, தலைமையின் கவனத்திற்கு கொண்டு செல்கிறோம் என்றார் உறுதியாக. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.